சினிமா உலகின் காமெடி நடிகர்களை பற்றி பிரபல தயாரிப்பாளர் balaji prabhu பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அது என்ன என்பதை இந்த வீடியோவின் மூலம் நாம் பார்க்கலாம். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நடிகர் vivek ரன் படத்தில் காக்கா பிரியாணி காமெடி ரொம்பவே சூப்பராக பண்ணியிருப்பாரு. அவரோட ரூட்டே வேற தான், சின்ன கலைவாளர் அவளை சொல்லுவாங்க. அதே போல vadivelu பாடி லாங்குவேஜ்லேயே காமெடியை கொண்டு போவார். அடுத்தது goundamani க்கு டயலாக் பேசுறது தான் காமெடியே, senthil உதைக்கிறது அப்படியே திட்டுறதுன்னு கொண்டு போவார். santhanam கவுண்டர் கொடுத்து காமெடி அடிக்கிறவர், அது அவரோட தனி ரூட்டு. சூரிக்கு பெருசா காமெடின்னு சொல்ல முடியாது, பரோட்டா சாப்பிட்றது தான் நம்ம சொல்லலாம். vadivelu மாதிரி காமெடி நடிகர்கள் அந்த காலத்துல நிறைய பேர் இருந்தாங்க. சுருளிராஜன், தேங்காய் ஸ்ரீனிவாசன் பலரை சொல்லுவாங்க. இந்த அட்ராசிட்டி என்பது vadivelu மட்டும் பண்ணலைங்க, எல்லா நடிகர்களும் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. யோகி பாபுவை பொறுத்தவரை அவர் காமெடிக்கு விழுந்து விழுந்து சிரிக்கலாம். அவரு கூட செட்ல வந்து நான் நடிக்கிறது தான் காமெடியே, இண்டஸ்ட்ரியில என்னை விட்டா காமெடிக்கு ஆள் இல்லைங்கிறாரு. ஏன்னா ஃபீல்டில் வெற்றிடம் ஆகி போயிடுச்சு. எந்த காமெடி நடிகரும் ஹீரோவா மாறி தொடர்ந்து வெற்றிகரமா இருந்ததும் கிடையாது. santhanam, vadivelu, யோகி பாபு, சூரியனை எல்லோருமே ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. santhanam ஹீரோவா நடிச்சு படம் ஓடாது. ஆனால் அதுல நிறைய திறமை இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். நல்ல காமெடி நடிகர்கள் ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஹீரோவா வந்து தன்னுடைய ஒரிஜினாலிட்டியை இழந்துடுறாங்கன்னு தான் சொல்லணும். 10 லட்சத்தை வாங்கிட்டு vadivelu நடிக்க வர்றது 12:30 மணிக்குங்க. வந்தா 1 மணிக்கு பிரேக்கு, சீன் மட்டும் அசம்பிள் பண்ணுவாரு. பிரேக்ல கேரவன் போறது, சாப்பிட்றது, தூங்குறது 3 மணிக்கு தான் வருவாங்க. அப்புறம் 1.5 மணி நேரத்துல என்ன எடுப்பீங்க? 8 மணி நேரம் நடிக்கிறதுக்கு 10 லட்சம் வாங்கிட்டு 4 மணி நேரம் நடிக்கலாமா? தயாரிப்பாளர் என்ன பண்ணுவாரு? இந்த மாதிரிலாம் அவரு முக்கியமான செய்தியை நம்ம கிட்ட பகிர்ந்திருக்காரு. ஓகே வீவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.